உப்பு பருப்பு ரசமும் செய்ய போகிறேன். எங்கள் ஊரில் அந்த கெட்டி பருப்பாக வைக்கிறதும் ஒன்று தான், உப்பு பருப்புங்கிறது ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். நான் உப்பு பருப்பு கடைச்சி ரசம் வைக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. குக்கரில் தான் வைக்கிறேன். குக்கரில் வச்சா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு சீக்கிரமாக செய்யணும்னா குக்கரில் வச்சுக்கலாம்.
பருப்பு இது எந்த அளவுக்கு எடுத்து எத்தனை எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
தலைதட்டம் டம்ளர், இந்த டம்ளரில் தலைதட்டம்.
ஒரு டம்ளரா? ஒரு டம்ளர் எடுத்திருக்காங்க பருப்பு.
ம் சம்சாரத்து போல் நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர் போல்.
இப்போ பருப்பு க
நாங்கள் மூணு பேர் கழுவி எடுத்துக்கணும்.
ஃபஸ்ட்டு பருப்பு இந்த மாதிரி கழுகி எடுத்துக்கிறாங்க. அது கூட இப்போ வந்து
பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை தழை மூணு மூணு போட்டுக்கணும்.
பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு
அப்புறம்
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறாங்க.
மஞ்சத்தூள்,
ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
தேங்காய் எண்ணெய் நாங்கள் ஊற்றிக்குவோம், விளக்கெண்ணெய் ஊற்ற மாட்டோம். தேங்காய் எண்ணெய்
பருப்பு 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 வேகிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறாங்க.
ஓட்ட பெருசாக போட மாட்டோம்.
இப்போ தண்ணி சேர்த்து
இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம்.
ஒரு டம்ளருக்கு இதில் ஒரு நாலு டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்திக்கிறாங்க. இப்போ குக்கர் முடிய க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ கரண்ட் அடுப்பில் தான் வைக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டும் பார்க்கலாம். நாலு விசில் விட்டால் ரொம்ப குழஞ்சிரும். மூணே விசில் போதுங்க. ரசத்துக்கு
இந்த நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சம் தான் புளி போடணும்,
இந்த அளவுக்கு புளி போட்டால் போதும்.
போதும். சின்ன தக்காளி ரெண்டு
ம்
கழுவிக்கலாம், கழுவிக்கலாம் புளி புளி கழுவிக்கலாம்.
கழுகிட்டு இந்த மாதிரி புளியை ஊற வச்சிடலாம்.
ஓ இப்போ சீரகம் கொஞ்சம், கருவேப்பிலை, மிளகு, பூண்டு, வரமிளகா.
இதெல்லாம் ரசத்துக்கு அரைக்கிறது
ஆமாம், இது மஞ்சத்தூள்லாம் சேர்த்தையில் சேர்த்திக்கலாம் கரைக்கில்.
அரைக்கிறதுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு.
இந்த இந்த தக்காளியை
பருப்பு வேகிறதுக்குள்ள சின்ன வெங்காயம் ரெடியாக வச்சிருக்கு. இது வெட்டி வைக்கணும் தாளிக்கிறதுக்கு.
இந்த தக்காளியை கோம்பு பக்கம் மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது கரைக்கிறது கல்லாட்டம்.
அரைக்கிறது இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
வடிகட்டிக்கணும்.
புளியை நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டி எடுக்கிறாங்க.
கரைச்சி வடிகட்டிக்கலாம்.
இந்த மாதிரி
ரெண்டு நிமிஷம் வடிகட்டிக்கணும், திப்பி இல்லாமல். இப்போ சுத்தமாக வடிகட்டியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்து கரைச்சிடலாம். தக்காளி நல்லா நொறுங்க கரைச்சிடணும்.
தக்காளியும் சேர்த்து கரைச்சி வச்சிருக்கிறோம். இது இப்படியே இருக்கட்டும்.
பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் மறுபடியும் மிக்ஸ் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ பருப்பு வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, பருப்பு நல்லா மலர்ந்து வந்திருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதில் இருக்கிற தண்ணி வடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டு எடு. இப்படி தண்ணி எடுக்க முடியல, பருப்பு கரெக்டாக வெந்த வாக்கில் இருக்குதுன்னா அந்த நல்லா மசிஞ்சு வெந்த பருப்பில் நீங்கள் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த பருப்பு ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கோங்க. உள்ள ரசத்துக்கு ரசத்துக்குள்ளே போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு இது வந்து நாங்கள் அளவாக தான் வேக வச்சிருக்கிறோம்.
பருப்பு
அதனால தண்ணி இருக்கிறோம். அப்படி இருக்க முடியாதவங்க அந்த அந்த பருப்புவே நல்லா மலர்ந்து வந்த பருப்பையே கடைஞ்சிட்டு கொஞ்சமாக எடுத்து அந்த ரசத்தை கூட சேர்த்திக்கோங்க.
கரெக்டாக வேக வச்சுருக்கோம், அதனால எடுத்துக்கிறோம்.
பாருங்கள், இந்த பருப்புக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்திக்கிறோம். பத்தலினா கூட அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சமாக சேர்த்திட்டு இப்போ இதை நல்லா நல்லா இந்த பருப்பு மத்து கட்டை வச்சு கடைஞ்சிக்கலாம்.
கடையணும்
குக்கரில் இன்னொரு விசில் சேர்த்து விட்டிங்கன்னா நல்லாவே வெந்துடும். ஆனால் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சால் தான் எங்களுக்கு பிடிக்குது. நாங்கள் பாத்திரத்தில் தான் வைப்போம்.
ரொம்ப.
இன்றைக்கி இந்த குக்கரில் வச்சுருக்கிறோம், ஈஸியாக தெரியணுங்கிறதுக்காக. இந்த மாதிரி குக்கருக்குள்ளேயே கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சீக்கிரமாகவே மசிஞ்சிரும் பருப்பு.
அவ்வளோதாங்க. ரொம்ப அதிகமாகவும் வலு வலு வலுன்னு வேக வைக்கவும் கூடாது, வலு வலுன்னு கடையவும் கூடாது. இந்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் பாதியமாக உடஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தாளித்து சாப்பிடும்போது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் கடைய தெரியாதவங்க இந்த மாதிரி குண்டாவில் மாற்றி இருக்கிறாங்க. இந்த மாதிரி சேர்த்திட்டு உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஈஸியாக கடை விட்டுரும் பருப்பு. நாங்கள் இந்த பாத்திரத்திலே தான் வைப்போம். இன்றைக்கி குக்கரில் வச்சதுனால இந்த மாதிரி மாற்றி கடைஞ்சிட்டு இருக்கிறோம்.
ம் ம் அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இப்போ பருப்பு தண்ணி சேர்த்திக்கலாம்
இந்த பருப்பு தண்ணியை பருப்பு தண்ணியை வந்து அந்த ரசத்துக்கு கரைச்சி வச்சோம்ல அதில் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திக்கலாம். இந்த செலவையும் சேர்த்திக்கலாம்.
அரைச்சி வச்ச இதையும் சேர்த்திக்கலாம்.
ரசம் சேர்த்திக்கலாம்.
இந்த மாதிரி அரைக்க தெரியாதவங்க ரசப்பொடி ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் பக்கமாக ரசப்பொடி சேர்த்திக்கங்க.
ரசப்பொடி சேர்த்தி பூண்டை மட்டும் தட்டி போட்டுக்குவோம்.
சேர்த்தி தட்டி போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து கலக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி விடணும். புளிப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கணும் அடிக்கடி.
உப்பு எங்கே உப்பு உப்பு எங்கே?
கூடவே உப்பும் சேர்த்தி நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ உப்பும் சேர்த்தியாச்சு.
ம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது புளிப்பு.
உப்பு புளி எல்லாமே பார்க்கணும்.
ஆமாம், கரெக்டாக இருக்குது.
இப்போ கூட கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
மல்லி இலை மல்லி இலை சேர்த்திக்கலாம்.
சேர்த்து இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. இது அப்புறமா தாளிச்சிக்கலாம். முதல்ல பருப்பு தாளிக்க போகிறோம். அடுத்து வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் வெட்டி ரெடியாக வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போட முடியாதவங்க பெரிய வெங்காயமும் சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ வடச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் ரெண்டுமே சேர்த்தணும்.
அதை எடு.
கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிக்கும் போது பருப்பு நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டு கூடவே நம்ம வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுனால இந்த மாதிரி நுரச்சு தாங்க வரும், இப்படித்தான் வரும்.
கடலெண்ணெய் சுத்தமான எண்ணெய் இப்படித்தான் வரும். சேர்த்தி போட்டுக்கணும் கூட.
அவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்து தாளிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு பின்னாடி பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு இப்போ வந்து பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துறாங்க. கடுகு வெடிச்சதும் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ரசத்தை சேர்த்திக்கலாம். கரைச்சி வச்சதும் அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா மேலே நுரைச்சி வரணும். நுரைச்சி வந்ததுக்கு பின்னாடி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கணும். கொஞ்ச நேரம் நுரைச்சி வரும். ஸோ நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரசத்தை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான்
இப்போ அம்மா வந்து உப்பு பருப்பு கடையல், ரசம், பருப்பு ரசம் ரெண்டும் ரெடி பண்ணிட்டாங்க.
சாப்பாடு. இந்த வீடியோ பருப்பு, இப்போ உப்பு பருப்பு ரசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.